அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரீ ஜிகே டெஸ்ட் சீரீஸில் Schedule சிக்ஸில் வந்து என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஹிஸ்ட்ரிலேருந்து ஒரு மூணு லெசன்ஸ். ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள் ஒன்று, இது வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்தீங்கன்னா நானூற்றி இரண்டாவது பக்கம். காலந்தோறும் இந்திய பெண்களின் நிலை, இதுவும் எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கும். நம்ம புக்கில் நானூற்றி பதினெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் டென்த்து ஸ்டாண்டர்டில் வந்து இந்த லெசன் வந்து இருக்கும். ஸோ ஹிஸ்ட்ரிலேருந்து ஒரு மூணு லெசன்ஸ். குடிமையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லெசன், குடிமக்களும் குடி உரிமையும் எயித்து ஸ்டாண்டர்டில் இந்த லெசன் வந்து இருக்கும். அரசாங்கங்களின் வகைகள், இது பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். ஸோ குடிமையிலேருந்து ஒரு இரண்டு லெசன்ஸு. புவியியல்லேருந்து ரொம்ப முக்கியமான ஒரு லெசன் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கும். நம்ம புக்கில் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஓராவது பக்கத்தில் வந்து கொடுத்துருப்போம். ஸோ டோட்டலாக ஆறு லெசன்ஸ். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேதி, அதாவது சண்டே இல்லை சாட்டர்டே. சண்டே பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி வந்து குரூப் ஒன் எக்ஸாம் இருக்கிறதுனால நம்ம இரண்டாம் தேதி இந்த டெஸ்ட்டு வந்து வைக்க போகிறோம். ஸோ இங்கே சண்டேன்னு கொடுத்துருக்கேன், சாட்டர்டேன்னு மாற்றி வச்சுக்கோங்க. இரண்டாம் தேதி டெஸ்ட்டு, சரிங்களா? ஈவினிங்குள்ளே கொஷின் பேப்பர் வந்து கொடுத்துருவோம். டோட்டலாக ஹண்ட்ரட் கொஷின்.
Line on இருக்காங்க.